கந்தாலா அதிகாரத்து வரைக்கும் நம்ம போகணும். ஸோ அதனால் நம்ம இடையில நிற்க வேணாம், நம்ம நேராக போயிடலாம். பார்த்தீங்கன்னா சரியான குளிராக இருக்கு பாருங்க. இதுக்குள்ளேயே வந்து டிராவலர் தான் அதிகமாக வராங்க. இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் போனீங்கன்னா உளிக்கல், நம்ம நேராக மேலே போகிறோம். இந்த இடங்களை நீங்கள் குளியல் வீடியோவில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். உங்களை நான் இந்த இடம் நீங்கள் அதிகமாக பார்த்துருக்கிறதுக்கு சாய்ஸ் இல்லை. நம்மளுடைய உளிகள் வீடியோ பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அப்படி பார்க்காதவங்க இந்த இடத்த பார்த்துக்கிட்டு வாங்க, பார்த்துருந்தவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நீங்கள் என்னதான் வந்து Ooty பொட்டானிக்கல் கார்டன் அப்புறம் போட் ஹவுஸ் இதெல்லாம் வந்து போனீங்கன்னாலும் இந்த மாதிரியான அன்னோன் பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா தான் அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இவ்வளோ பெரிய இடத்துக்கு வரோம் Ooty க்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வரோம் நம்ம. அங்கேருந்து நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வேணாலும் வரலாம். அந்த இடத்துல அந்த கூட்டங்களில் நீங்கள் காத்து நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காது இல்லையா? நீங்கள் எவ்வளோ தூரத்தை செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க. நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் கட்டி போய் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய சாய்ஸு. அதையெல்லாம் தாண்டி Ooty யில் எவ்வளவோ இடங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான இடங்களை தேடி தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். எனக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணால் தான் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்த இடங்களையே பார்த்துட்டு இருக்கிறதுல என்ன ஒரு ஆத்மா திருப்தி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கும்போதும் உணரும் போது மட்டும்தான் அதை அந்த அந்த உணர்ச்சியை வந்து உங்கள் உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி உங்களால் புரிஞ்சுக்கிட முடியும். இப்படிதான் வந்து என்னுடைய பயணம். வாரத்தில் 6 நாட்களில் வேலை, குடும்பம், பணம் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கிற நம்ம இயந்திர வாழ்க்கையில நமக்காக, நமக்கு பிடிச்சதுக்காக, இல்லை நம்ம மனசை அமைதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை. வேற ஆக்சுவலாக வந்து மவுண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளக் 3 பிளக் இருக்கும். அந்த பிளக்குல ஒரு பிளக் வந்து உடஞ்சிருச்சு. அதனால அப்பப்போ சாஞ்சிக்கிட்டே இருக்கு.
எல்லா விஷயங்களும் எல்லாராலையும் பண்ணிட முடியும்னா அது தெரியலைங்க. பட் நம்மளால எதை பண்ண முடியுமோ, நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணும். ஆனால் நம்ம அது எப்படி சொல்றது, அந்த நம்மகிட்ட அவ்வளோ காசு இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை வேற மாதிரி, நம்ம அவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னுலாம் நம்ம நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் நினச்சிக்கிட்டே தான் இருக்கலாம் முடியும், உங்களால் எதையுமே பண்ணிட முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்ஜே சூர்யா, நடிகர் எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு இடத்துல சின்னதாக சொல்லியிருப்பார். அவர் வாழ்க்கையை எப்படி பார்க்குறாருங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருப்பார். அது வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று. நமக்கு வேணுங்கிறத ஆசைப்படுறத எடுத்துக்கணும்னு நினைக்கும் போது அதை எப்படி எடுத்துக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னு கூடிய சொல்லுவார். ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. நம்ம வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போகணுமா, இருட்டா இருக்கா, இன்னைக்கு கையில மெழுகுவர்த்தி இருக்குதா, அந்த வெளிச்சம் வருதா, ஒரு 10 அடி நடப்போம், அப்புறம் மறுபடியும் ஒரு 10 அடி நடப்போம். டார்ச் லைட்டு தான் கிடைச்சது, கிடைக்கிற டார்ச் லைட்டு தான் கிடைச்சாதான் போவேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஊடு போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி நான் இன்னைக்கு நம்மகிட்ட இப்போ எனக்கு வந்து ஆசை தான் துபாய்க்கெல்லாம் போகணும், அந்த துபாய் ஃப்ரேமு, அப்புறம் புர்ஜ் கலிஃபா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை தான். ஆனால் வந்து எடுத்த உடனே நம்மளால செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் இன்னைக்கு என்கிட்ட அதுக்கு போகிற அளவுக்கு காசு இல்லைனாலும் அட்லீஸ்ட் என்கிட்ட Ooty யில் சுற்றி பார்க்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட காசு இருக்குது. அதுதான் வந்து உண்மை. அப்போ நான் என்கிட்ட என்னால் எதை எடுத்துக்க முடியுமோ நான் அதை எடுத்துக்க முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு வந்து சிலர் சாப்பிட்றதுல பிடிக்கும், சிலர் வந்து கவிதை எழுதுறது பிடிக்கும், சில பேர் பாடுறது பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்சது இருக்கும். ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் முயற்சி எடுப்பீங்க, எஃபோர்ட்டு போடுவீங்க, உங்களுடைய பாசம் அன்பு, அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் இதுக்கு நான் செலவு பண்ணுவேன். ஆனால் நான் இப்போ என்னைய வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஒரு பெரிய வீட்டுக்குள்ளே இருக்கணும், பெரிய லக்ஸுரி வீடு இருக்கணும், பெரிய லக்ஸுரி கார் இருக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லை. என்கிட்ட இதே பைக்கை கொடுத்துட்டு நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போக சொன்னீங்கனாலும் நான் போவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் என்கிட்ட இன்னைக்கு எவ்வளவு காசு இருக்குதோ அந்த காசை வச்சு நான் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுமோ அதை தான் நான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே பண்ணுவேன். எவ்வளோ தூரம் போக முடியுமோ இதை வச்சுக்கிட்டு போக முடியுமோ அதை நம்ம போகணும். போகாமல் வீட்லேயே இருந்துட்டு எனக்கு எதுவும் கிடைக்கல நடக்கலைங்கிறது வந்து முட்டாள்தனம்னு நான் நினைப்பேன். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து கற்றுக்கிறோம். கற்றுக்கிட்டு அதை வந்து நம்ம நடைமுறைக்கும் கொண்டு வரணும். சிலது வந்து கஷ்டங்களை கொடுக்கும் தான்.
நம்ம கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், பணங்கிறது மட்டுமே வந்து தீர்வாயிடும்னா அது கண்டிப்பாக எனக்கு தெரியலைங்க. பணம் வந்து ஒரு பிரச்சனை தான் கண்டிப்பாக. ஆனால் அது மட்டுமே தான் பிரச்சனை, அதனால தான் நான் வந்து போகலை வரல, என்னால் இதை பண்ண முடியல, என் பிஸ்னஸே ஒருத்தர் தொழிலே பண்ணுறாரு, ஒரு பிஸ்னஸே வந்து பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, பண்ணுறீங்க, அதை எல்லாத்தையும் தாண்டி மறுபடியும் வந்து நீங்கள் அதை தொடர்ந்து செய்கிறங்கிறதுல தான் வந்து உங்களுடைய ஆசையோட வீரியம் வந்து தெரியும். உங்களுக்கு அது எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதும் கூட அதை வச்சு தான் நீங்கள் வந்து சொல்லிடவும் முடியும். எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு விஷயம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வேறு குறுக்க நிற்கிறாப்புல இதுக்கும் பின்னாலேயே வராங்க. ஒரு 2 செகண்ட் நின்னாங்கன்னா பரவாயில்ல, நம்ம போயிடலாமா? போயிடலாம் போயிடலாம். அது மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அந்த விஷயத்துக்கு பின்னால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஒரு அந்த விஷயம் நீங்கள் ஒரு சிம்பிளாக வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு ஆர்டர் வந்து ஒரு ஒர்க் வந்து நம்ம செய்கிறோம். ஒரு ஒர்க் வந்து நீங்கள் மட்டுமே செஞ்சு முடிக்கக்கூடிய வேலையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயத்துலேருந்து ரொம்ப அப்பாற்பட்டு நீங்கள் வந்து வேலை செய்யலைன்னா மட்டுமே அந்த வேலை வந்து நின்றுடும் இல்லைங்களா? அதே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஒரு குரூப்பாக வந்து ஒர்க் பண்ணி செய்யக்கூடிய வேலையாக இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு வந்து அது ரொம்ப சிரமம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷன் அத்தனை பேர் சேர்ந்து ஒரு வேலை. ஸோ குந்தா வந்து 19 கிலோமீட்டர் போட்டிருக்கு. நேராக நம்ம போகணும். குந்தா அணைக்கட்டு 19 கிலோமீட்டர் இந்த ரோடு தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம போகிறது எல்லாமே புதுசாக பார்க்கக்கூடிய, நானுமே புதுசாக தான் பார்க்குறேன்.
Ooty யில் பல இடங்கள் இருக்குதுங்க. நம்ம எந்த இடத்த சூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பயணம் பண்ண முடியுமான்னா தெரியாது. நம்மக்கிட்ட இருக்கிற வசதிகளை பொறுத்து, நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் அது எல்லாமே வரும், கிடைக்கும். இது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அது என்னங்கிறதே வந்து எனக்கு கொஞ்ச நாளாக தான் புரிய ஆரம்பிச்சதுங்க. Switzerland, Paris, France, Dubai, Thailand, Malaysia இங்கெல்லாம் போனாதான் வந்து டூருங்களா ட்ரிப்புங்களா சொல்லுங்க. நம்ம ஊர்லேயே பக்கத்துலேயே இந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடங்கள் வந்து இருக்குதுங்கிறத நம்ம எல்லாம் பல பேர் வந்து கவனிக்காம இருந்திருக்கிறோம். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி 2 வாரங்களாக வரும்போது தான் தெரியுது இங்கே இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, இவ்வளவு அற்புதமான இடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க. இதை என்னன்னு சொல்கிறேனே புரியும், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம பக்கத்துலேயே இவ்வளவு அழகெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ரசிக்காம இருந்திருக்கோங்கிறது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தவறுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. பாருங்க, என் ரோடு எவ்வளோ அழகாக போட்டு கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ அழகாக டிராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா வசதிகளும் கவர்மெண்ட்ல செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் முழுசாக செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டியோ காரோ எடுத்துக்கிட்டு அதில் பெட்ரோலை போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியது மட்டும்தான். கிளம்புனீங்கன்னா இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு காண கிடைக்காததான் கிடைக்கும். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அவுட்டர் Ooty ன்னு சொல்லலாம்னு நினைச்சா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இந்த Ooty யை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இது முழுசுமே. ஒவ்வொரு முறையும் பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு விஷயத்த பார்க்கும்போதும் அதை உணரும் போது மட்டும்தான் நம்ம மனசுக்கு ஒரு புத்துணர்வை கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயம்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் பாருங்க, ஜஸ்ட் அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் எப்படி இருக்க மட்டும் அப்படியே பாருங்க வியூவை. கீழே ஒரு வீடு அழகா.
நம்ம போக வேண்டிய தூரம் நிறையா இருக்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் இதை பண்ணிட முடியாது. அதனால இடையில நிறுத்தி உங்களுக்கு காட்டாம போறேன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. நம்ம போக வேண்டிய இடம் வந்து இதை விட இன்னும் அழகா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். அங்கே போய் அதையும் பார்ப்போம். குந்தா 17 கிலோமீட்டருங்க. இன்னும் 17 கிலோமீட்டர்லாம் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவோம்னு நினச்சா கிடையாதுங்க. அது போக இன்னும் தூரம் போகணும். நம்ம எவ்வளோ தூரம் சீக்கிரமாக போக முடியுமோ அவ்வளோ நேரம் சீக்கிரமாக போயிடலாங்க. உங்களில் யாராவது இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? இந்த வழியில வந்திருக்கீங்களா? இந்த மாதிரியான பயண அனுபவம் இருக்குதா அப்படின்லாம் வந்து தோணுச்சுன்னு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஊட்டியிலேயே இன்னும் நான் பார்க்காத இடங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதுல நல்லா இருக்கக்கூடிய இடங்கள் இருந்து அது சிலர் இன்னும் பார்க்காம இருந்திருக்கக்கூடிய இடமா இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அங்கே அந்த இடத்துக்கு போக ட்ரை பண்றேன். ஒவ்வொரு மலைக்கும் பின்னால பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீ எஸ்டேட் வந்து வச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மேலே ஃபுல்லாக அந்த நிலத்துக்கு மேலே ஃபுல்லாக வந்து போர்வை போத்தன மாதிரி அந்த க்ரீன் அந்த டீ எஸ்டேட் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இடையில ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து ஒரு கிராமம் மாதிரி வருது. அவங்க எல்லாம் கலர் கலராக வேற பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அது இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்கு. நிறுத்தி தான் காட்டணும்னு நினைச்சேன்னா ஒவ்வொரு இடத்தையும் நிறுத்தி தான் காட்டணுங்க. அந்த அளவுக்கு அற்புதமா இருக்குது இடம். ரைடர் ஒருத்தர் போறாரு.
அடா அடா, அப்படியே இளையராஜா பாட்டு ஒன்று போட்டுங்க, அப்படியே டிராவல் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்குங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. சில விஷயங்களெல்லாம் நம்ம நேர்ல வந்து அனுபவிக்கும் போது மட்டும்தாங்க அதை உணர முடியும். அந்த உணர்ச்சி வந்து இங்க மட்டும்தான் கிடைக்குது. என்னன்னே தெரியலைங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு நார்மல் கிளைமேட்டு, அதிக வெயிலும் இல்லை, ரொம்ப குளிரும் இல்லை, வெளிச்சம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குங்க. இன்னும் ஒரு துளி இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, பாறைகளுக்கு நடுவில் ரோடு. அதேங்கப்பா அரங்கநாதர், அதில் கோயில் வேற இருக்குது, போய் பார்க்கலாங்களா? பாருங்க, உள்ள அந்த இடத்துல வந்து கோயில் இருக்கு. அதுக்குள்ள உள்ள வந்து அரங்கநாதர் திருக்கோயில் இருக்கு. உள்ள அப்படியே இந்த பக்கம் ஒரு வியூ.